ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi பலன்கள். இந்த sevvai peyarchi எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாற்பது நாளைக்கு ஒரு தடவை sevvai peyarchi ஆகிறாரு. இந்த மாதம் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மத்தியானம் ரெண்டரை மணி வாக்கில் sevvai peyarchi ஆகிறாரு. அதாவது மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மீன ராசியிலிருந்து மீன ராசியில் ராகுவோடு இருந்த வரைக்கும் பெரிய கெடுபலன்களை கொடுக்காட்டினாலும் ஏதோ சுமாரான பலன்கள் தான் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ மேஷ ராசிக்குள்ளே வரும்பொழுது ஆட்சி பலத்தோடு அமரக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் ஆட்சி பலத்தோடு அமர்ந்தாலும் சனியின் மூன்றாம் பார்வையில் sevvai வந்துடுறாரு. இதனால் எப்படி அப்படின்னு கேட்டால், ஒரு குரங்கு எப்படி நார்மலாக குரங்கு கொஞ்சம் குதர்க்கமாக செயல்படும், அந்த குரங்கு வந்து கண்ணு குடித்தா எந்த அளவுக்கு கு முரட்டுத்தனமாக இருக்குமோ அது மாதிரி இப்பொழுது கிரக நிலவரம் மாறி இருக்குது. அதனால் இந்த sevvai பெயர்ச்சியானது பன்னெண்டு ராசி நண்பர்களுக்கும் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. பாதிப்புகள்னால் உடனே பயப்பட வேண்டாம். நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பாதி பாதிப்புகள் குறைஞ்சிரும். இந்த sevvai peyarchi எப்போ நடக்கிறதுன்னு சொன்னோன்னா, ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூலை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் sevvai peyarchi மேஷ ராசியில் இருக்க போகிறாரு. ஜூலை பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணி வாக்கில் sevvai மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிடுவார். குருவோடு இணைஞ்சிருவார். குரு மங்கள யோகம் ஏற்பட்டுரும். அது ஜூலை பன்னெண்டு. இப்போது ஜூலை ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூலை பன்னெண்டு வரைக்கும் மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் sevvai இருக்கிறதுனால குறிப்பாக யா எந்த விஷயத்துலலாம் பிரச்சனை வரும்னா, வண்டி வாகன வகையில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னடா இருந்தாலும் நெகட்டிவ் தான் சொல்லுவார் அப்படின்ட்டு பாசிட்டிவான விஷயங்களையும் நிறையா சொல்லியிருக்கேன். என்றைக்குமே பாசிட்டிவான விஷயங்கள் நான் சொன்னப்போ கூட பாதி பேர் கவனிக்கலை. ஆனால் நெகட்டிவ் சொன்னால் நிறைய ஈஸியாக அது போய் மனசில் ரெஜிஸ்டர் ஆகுது. அதனால் பார்க்குறதுக்கு நெகட்டிவ் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நெகட்டிவ் சொல்கிறது தான் ஜோசியம். ஏன்னா நம்ம எதிர்காலத்தை தெரிந்து அதுக்கேற்ற மாதிரி இந்த இடத்துல வளைவு இருக்குன்னு அந்த வளைவில் பார்த்து போகணுங்கிறது தான் ஜோசியம். அதனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள், இந்த மேஸ்திரி வேலை பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, வீடு கட்டும் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு கட்டும் வேலையில் ஈடு ஈடுபட்டிருக்கிறவங்க, இப்படி எல்லாருக்குமே ஒரு விதமான பாதிப்பை கொடுத்தாலும் இந்த குறிப்பிட்ட கேட்டகரி மக்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்குது. இதில் மீடியா சம்மந்தப்பட்ட இல்லை சோஷியல் மீடியாவில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் பொதுவான பலன் தான். நான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லும்பொழுது உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட செலவுகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்துவார் செவ்வாய் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இதுக்கு நடுவில் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரகதி அடைகிறாரு. இந்த சனி வக்கரகதி அப்படிங்கிறது வந்து சனி பின்னோக்கி நகர்ற மாதிரி, பூரட்டாத நட்சத்திரத்துலேருந்து சதயம் நட்சத்திரத்துக்கு ட்ராவல் பண்ணுற மாதிரி பின்னோக்கி நகர்ற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகும். அந்த சமயத்தில் உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்கிறவங்க, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இந்த ஜூன் இருபத்தொம்போதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் காத்துன்னு இருக்கு. அது யோகம்னா புதையலாக கூட இருக்கலாம், இல்லை லாட்ரி பணம் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடனே லாட்ரி தான் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, லாட்ரி வருமா அப்படின்ட்டு. சனியை பொறுத்த வரைக்கும் லாட்ரின்னு சொல்கிறது வந்து உழைப்பினால் வரக்கூடிய லாட்ரி. நீங்கள் வந்து சோம்பல் தன்மை பட்டு வெறுமை உக்காந்துட்டு சம்பாதிக்கணும்னு நினச்சா சனி உங்களுக்கு உதவி செய்ய மாட்டார். உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி உதவி செய்வார். இப்பவும் பாருங்கள், நல்லா உழைச்சி மூட்டை தூக்கி களை எடுத்து இந்த மாதிரி வயலில் வேலை பண்ணுறவங்களாம் ராத்திரி படுத்தவங்க தூங்கிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அடுத்த நாள் காத்தால பற்றின கவலை இருக்காது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த பணத்தை நிறையா சேர்த்து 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 வச்சுட்டு எப்படி செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கிறவனுக்கு தான் நாளைக்கு இந்த பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வருமோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன? உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சனி நல்லது தான் பண்ணுவார், கெடுதலை பண்ண மாட்டார். உடல் உழைப்பை ஏற்படுத்தி கொண்டால் இந்த சனி வக்கர பயிற்சியும் இந்த சனியின் பார்வையில் வரக்கூடிய செவ்வாய் பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியில் எதெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன, யாருக்கெல்லாம் பாதிப்பு வரும்னு சொன்ன போல், குறிப்பாக நீங்கள் யாருக்கிட்டையாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பகைமை பாராட்டுவீர்கள். உடன்பிறப்புகளுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துலையும் சரி, கூட ஒர்க் பண்ணுறவங்ககிட்டையும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டையும் சரி, கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இந்த இந்த ஒரு ஒன்றரை மாதம் நாற்பது நாளுங்கிறது வந்து எல்லாரும் ஈஸியாக டெம்ட் ஆகிட்டு ஈஸியாக உணர்ச்சி வசப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் தான் பல கொலை கொள்ளை போன்ற விஷயங்களுக்கு காரணமாக இருக்குது. அதனால் நமது டிவோட்டி நேஷன் நண்பர்கள் இந்த ஜூன் ஒன்று முதல் ஜூலை பன்னெண்டு வரை கிட்டத்தட்ட நாற்பது நாள் பக்கத்தில் இந்த நாற்பது நாளும் உங்களுடைய முன்கோபத்தை கண்ட்ரோல் செய்து உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் ஈடுபடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை, இந்த sevvai peyarchi தரக்கூடிய பலாபலன்களை ஆராய்வோம். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளின் பிடிவாத குணம் உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும். காரிய வெற்றி ஏற்படுவதில் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய பல பிரயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது கொஞ்சம் சண்டை போட்டு தான், கொஞ்சம் அடிதடி சண்டை போட்டு தான் வாங்கணுங்கிற நிலைமை வரும்.
வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில், எதிரிகள் வகையில் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சட்டு சட்டுன்னு கோபம் வந்துடும். தேவையில்லாத வார்த்தை விரயங்களை ஏற்படுத்துவீர்கள். அப்படி சப்போஸ் நீங்கள் மரியாதையாக பேசினா அடுத்தவங்க உங்கள்கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசி உங்களுக்கு உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி செயல்படுத்துவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வெற்றி வருவதில் தாமதம் ஏற்படும். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த செவ்வாய் பயிற்சியானது தனுசு ராசிக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. சகோதர சகோதரிகள், குழந்தைகள், உடன்பிறப்புகள் இவர்களால் செலவுகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு நஷ்டங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துலேருந்து வரவேண்டிய பங்காளி பிரிவுகளில் உங்களுக்கு வரவேண்டிய பங்குகளில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும் அல்லது செலவுகளை ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பயிற்சியானது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதே சமயம் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஜூன் இருபத்தொன்பதாம் தேதிக்கு மேலே சனி வக்கரகதி அடையும் பொழுது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மனஸ்தாபங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த குழந்தைகள் விஷயத்தில், அதாவது கணவன் மனைவி டைவர்ஸ் ஆகிட்டாங்க, பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கும்பொழுது அந்த குழந்தைகள் விஷயத்தில் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படும், வீண் விரயங்கள் ஏற்படும். நீங்கள் தங்க நகை பண்ணுறவங்க, ஆசாரியாக இருக்கிறீங்க, இல்லாட்டி கோல்ட்ஸ்மித் தங்க வைர வியாபாரியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ஷோரூம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் செக்யூரிட்டியை பலப்படுத்திக்கிறது நல்லது. பொருட்களின் மீது கவனமாக இருப்பது நல்லது. இந்த ராசியில் பிறந்த பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, விவசாய நண்பர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அரசாங்க வகையில் வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகளை செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இப்பொழுது உங்களுக்கு பண விரயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும், வருமானம் அதிகரிக்கும். இந்த பக்கம் வருமானம் ஒரு பக்கம் வந்துன்னு இருக்கும், இன்னொரு பக்கம் செலவாயின்னு இருக்கு. என்ன சார் பண்ணுறதுன்னா இதுதான் இதுதான் காரணம். அதற்கு பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையோ ஒவ்வொரு அஷ்டமி அன்றோ சிவன் கோயிலுக்கு சென்று அவன் அந்த சிவன் கோயில் வாசலில் இருக்கக்கூடிய பைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வருவது நன்மையை ஏற்படுத்தும். அந்த செவ்வாய்க்கிழமை அன்று செவ்வரளி பூக்களால் முருகனையும் இந்த பைரவரையும் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு மன அமைதி ஏற்படும். தேவையற்ற மனஸ்தாபங்களிலிருந்து தற்காத்து கொள்வதற்கும் உங்களின் மீது சொல்லப்படுகின்ற தவறான குற்றச்சாட்டுகளிலிருந்தும் உங்களை தற்காத்து கொள்வதற்கும் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு துணை இருந்து நல்வழி காட்டுவார். இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பற்றியும் மற்ற பெயர்ச்சிகளின் பலன்களை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை ஆராய்ந்து பதில் பலன்கள் சொல்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர்கள், அதாவது கைபேசி நம்பர்களை கீழே கொடுத்துருக்கோம். அதை பார்த்து அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களின் பலன்களை, தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து தெளிந்து கொள்ளலாம். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.